வணக்கம் என் Tamil சொந்தங்களே. குழந்தைகள் வேகமாக வளர என்ன சாப்பிட வேண்டும்? ஏ முந்திரி பருப்பு, பி சாக்லேட், சி முட்டை, டி பட்டாணி. சரியான விடை சி முட்டை. அனைத்து நோய்களுக்கும் தீர்வுக்கும் வல்லமை படைத்த பழம் எது? ஆப்ஷன் ஏ மாதுளை, பி கொய்யாப்பழம், சி வாழைப்பழம், டி டிராகன் பழம். சரியான விடை டி டிராகன் பழம். கீழ்கண்டவற்றுள் ஆண் நதி எது? Option A Yamuna, B Brahmaputra, C Ganga, D Godavari. சரியான விடை பி பிரம்மபுத்திரா. ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டை தயாரிக்க எவ்வளவு ரூபாய் செலவாகும்? ஆப்ஷன் ஏ இரண்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது பைசா, பி ஒரு ரூபாய் ஐம்பது பைசா, சி ஐந்து ரூபாய் எழுபது பைசா, டி மூன்று ரூபாய் முப்பது பைசா. சரியான விடை இரண்டு ரூபாய் இருபத்தி ஒன்பது பைசா. கர்ப்பத்தில் இருக்கும் குழந்தைக்கு எத்தனை மாதங்களில் கைரேகை உருவாகும்? ஆப்ஷன் ஏ எட்டு மாதம், ஆப்ஷன் பி ஐந்து மாதம், சி ஆறு மாதம், டி நான்கு மாதம். சரியான விடை சி ஆறு மாதம். இருபது வகையான கேன்சர் செல்களை கட்டுப்படுத்தும் காய்கறி எது? ஆப்ஷன் ஏ சுரைக்காய், பி பூண்டு, சி பாகற்காய், டி வெங்காயம். சரியான விடை பி பூண்டு. எங்கு விடுதியில் ஒரு நாள் தங்குவதற்கு ஒரு டாலர் பணம் மட்டுமே வாங்குகிறார்கள்? Option A Canada, B New Zealand, C Japan, D Singapore.
சரியான விடை சி ஜப்பான். நமது தேசிய கீதம் ஒலிக்கும் இரண்டாவது மாநிலத்தின் பெயர் என்ன? Option A Haryana, B Orissa, C Punjab, D Gujarat. சரியான விடை டி குஜராத். விமானத்தில் மொத்தம் எத்தனை இன்ஜின்கள் இருக்கும்? ஆப்ஷன் ஏ நான்கு இன்ஜின்கள், பி ஆறு இன்ஜின்கள், சி பத்து இன்ஜின்கள், டி எட்டு இன்ஜின்கள். சரியான விடை ஏ நான்கு இன்ஜின்கள். சொட்டு நீர் பாசனம் அகில இந்திய அளவில் எந்த மாநிலத்தில் முதலிடம் வகிக்கிறது? Option A Kerala, B Rajasthan, C Haryana, D Tamil Nadu. சரியான விடை டி தமிழ்நாடு. கீழ்கண்டவற்றுக்குள் எந்த விலங்கிற்கு எதிர் விலங்கு கிடையாது? ஆப்ஷன் ஏ நரி, பி யானை, சி ஆடு, டி மான். சரியான விடை பி யானை. உலகின் முதல் தார் சாலை அமைக்கப்பட்ட இடம் எது? A Baghdad, B London, C Washington, D Mumbai. சரியான விடை ஏ பாக்தாத். உலகின் மிகப்பெரிய பாமாயில் எண்ணெய் உற்பத்தியாளர் என்று அழைக்கப்படும் நாடு எது? Option A Malaysia, B Indonesia, C America, D India. சரியான விடை பி இந்தோனேஷியா.